ஐயா, கடை என்ன இப்படி கூட்டமா இருக்கு? கால் வைக்க கூட இடம் இல்லையே.
ராமு, விசேஷ நாள் கடன்னா அப்படிதான் இருக்கும்.
என்ன விசேஷ நாள் போங்க, இது என்ன கூத்தா இருக்கு? அவ்வளோரம் இப்படி கடையில் இப்படி கடல் மாதிரி குமிஞ்சு கிடந்தன்னா வேற என்ன நீ துணி எடுக்க? அவ்வளோ இருக்கும் துணி வாங்குறதுக்கு நாலு கிழமை இல்லையாக்கும். இப்படி கடைசி நேரத்துல அவ்வளோ கடையில் வந்து பாயிறது.
இங்க பாரு ராமு, நம்மளும் கடைசி நேரத்துல தான் வந்திருக்கோம் துணி கடைக்கு துணி எடுக்கலான்னு. வேற நம்மளே மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்கும் சூழ்நிலை. அதுக்குன்னு நீ கோவப்பட்டு என்ன ஆக போகுது? நீ ஒரு வாரமா ஏதாவது உனக்கு பிடிச்ச சேலை விலை எடு, சட்டு புட்டுன்னு எடுத்துட்டு ஒரு வாரமா போய் உட்காருவோம். அப்புறமா பொறுமையா பார்த்து மருமவா பிள்ளைகளுக்கு எடுத்துக்கிட்டு வரட்டும், போவோம் வீட்டுக்கு.
ஆமா, இவளை எங்க கடைக்குள்ள வரும்போது ஒன்னா தானே வந்தா? நம்ம இங்கே நிற்கும், அவ எங்க போனா? இவன் இந்த பயலையும் காணோம். பொண்டாட்டி முந்தானையை பிடிச்சிக்கிட்டு போயிட்டானோ?
அவன் நம்ம பின்னாடி தான் வந்தான். அவன் பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாமே நாங்க வெளியே நின்னுச்சுவே. அவ கூட்டாளிகள் வரணுமா, வந்தப்புறம் தான் கடைக்குள்ள வருவோம்னு. அப்ப நீயும் துணைக்கிறதுல நில்லையான்னு சொல்லிட்டு நான் தான் விட்டுட்டு வந்தேன். சரி, நான் ராமுக்கு துணி எடுத்து கொடுக்க பார்த்தவா எடுத்துட்டு நாங்க வந்து உட்காரியோம் அப்படின்னு.
ஆமா, இவ அவளோ கூட்டாளிவே வரலன்னா வந்து துணி எடுக்க வராண்டா. வாசல்லே முப்பது வரைக்கும் மினுக்க தான் செய்யா.
சரி விடு ராமு, அவங்க கூட்டாளிகள் கூட சேர்ந்து ஒரே மாதிரி சேலை துணி எடுக்கலாம்னு நினைச்சிக்கிட்டு இருப்பாளா இருக்கும். நீ விடு, உனக்கு பிடிச்ச துணியை நீ எடு.
எங்க எடுக்க? அவ்வளோரம் சேலையை புரட்டி புரட்டி பார்த்துட்டு குப்பை கணங்க போட்டு வச்சிருக்காளுவே. வேற இடம் தான் போனோம். இந்த இடத்துல துணி எடுத்தா வழங்காது.
இங்க பாரு ராமு, வேற கடைக்கெல்லாம் போகணும்னு சொல்லிடாத. எந்த கடைக்குள்ள போனாலும் இதே மாதிரி தான் கூட்டம் இருக்கும். நீ ஏதாவது இந்த செக்ஷன் இல்லைன்னா வேற செக்ஷன்ல வேற துணி பாரு. கடையை மாத்திலாம் கூட்டிட்டு போயிடாத, என்னாலும் வந்துக்கிட்டே இயலாது.
எங்க நாம என்ன சும்மாவா எடுக்கோம்? காசு கொடுத்து தானே எடுக்கோம். பிடிச்ச மாதிரி துணி எடுக்கண்டாமாக்கும்.
உனக்கு பிடிச்ச மாதிரி எடுக்கணும்னு தான் உன்னைய கூட்டிட்டு வந்திருக்கு. இல்லைன்னா மருமகிட்டே சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லிடுறேன்னா, நீ உனக்கு பிடிச்ச மாதிரி வேணும் அப்படின்னு தான் உன்னைய கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆமா ஆமா, நல்லா வந்தியாரு. சரி வாரோம், வேற இடத்துல போய் பார்ப்போம். இங்கே நான் அவ்வளோ கும்பலா அப்படியே துணியை குமிச்சு போட்டிருக்காள். இந்த இடத்துல வாங்க எனக்கு பிடிக்கல. கழிவு துணியா அள்ளி போட்டிருப்பானுங்களோ என்னமோ தெரியல. ஒரு துணியும் நல்லா இல்லை.
பொம்பளை அளவுக்கு துணி எடுக்கணும்னா கடை முழுக்க அலசி ஆராய்ச்சி சடிச்சு எடுத்துருவாளுவே.
பரவாயில்ல, காய்கறி விற்றதுல நமக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கு. இந்த காசுல பிள்ளைகளுக்கு நல்லா பொங்கலுக்கு நல்ல துணிமணி வதவு கேட்ட மாதிரி எடுத்து கொடுத்துடணும். லட்சுமி வேற நம்ம மேல கோவத்துல இருந்தா, அவளுக்கும் ஒரு நல்ல சேலையை எடுத்து கொடுத்து அவ கோவத்தை சமாதானப்படுத்திடணும். லட்சுமி எப்படியும் பிள்ளைய கூட்டிட்டு வந்துருவா. கூட்டிட்டு வர சொல்லியிருக்கோம்ல. காசை ஒளிச்சு வச்சுக்கிடணும். சந்தையில எவனோ நமக்கு தெரிஞ்சவன் இருந்தான்னா மறுபடியும் காசை தான் அதை தான் இதை தான் கேட்டுக்கிட்டு அடப்பானுவேன். வேற நமக்கும் மனசு கேட்காது, கொடுத்துருவோம், ஒளிச்சு வச்சுக்கிடுவோம். நம்மக்கிட்ட வந்து சோத்துக்கே வழி இல்லைன்னு பண்ணுவேன். நம்மக்கிட்ட காசை வாங்கிட்டு போயிட்டு நேராக ஒயின் ஷாப்பில் போய் நிற்பானுவேன். நம்ம கூட சேர்ந்தவனுலாம் அப்படி. வாழை குலைலாம் என்ன விலைக்கு போகுதுன்னு தெரியலையே. நமக்கும் கொலை தள்ளி இருக்குது வாழையில். இந்த நேரம் தான் கரெக்டான நேரம். கொடுத்துருவோமா அந்த சமயத்தில்? இல்லைன்னா ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு கொடுப்போமா? இல்லை இல்லை, இந்த சீசனில் தான் கொஞ்சம் சாமிகளுக்கு படைக்கிறதுக்கெல்லாம் வாங்குவாவ. இந்த நேரத்தில் கொடுக்கறது தான் நல்லது. நம்ம நாளைக்கு வந்து நம்ம தோட்டத்தில் இருந்து அவ்வளோத்தையும் பறிச்சிட வேண்டியதாக. வாழைத்தார் குலதல்னதெல்லாம் பறித்து கொண்டு ஒரு ரோடு இறக்கணுன்னா கரெக்டாக இருக்கும். இவன்கிட்ட கேட்டுட்டு போவோம் என்ன விலைக்கு எடுக்கணுவேன்னு. தலை கொஞ்சம் இங்கே பாருங்க, வாழைத்தார் என்ன ரேட்டுக்கு போகுது?
சீக்கிரம் சீக்கிரம் எங்க இருக்காளுவன்னு கேளு ஜோனி. நம்ம வந்துட்டோன்னு சொல்லு, அப்பதான் வருவாளுவ.
இரு இரு, போனை எடுத்தா தானே பேச முடியும். இல்ல பெரிய பொண்ணு, இங்கே தானே சரசு நிக்கேன்னு சொன்னா ஆளை காணுமே, கடைக்குள்ள போயிருப்பாளோ? வேணா உள்ள போய் பாப்போமா?
ஆமா லட்சு, அப்பவே அவிய மாமியார் கத்திட்டு கிடக்குன்னு சொன்னாவல்ல, அதனால உள்ள போயிருப்பாவளா இருக்கும். எதுக்கும் நீங்களும் உங்க தண்டபாணி அண்ணனுக்கு ஒரு ஃபோன் பண்ணிருங்க. அவியெல்லாம் வந்தவனா நேராக உள்ள கூட்டிட்டு போயிடலாம்ல. வேற ஆளுக்கு ஒரு தசையில கிடந்தோன்னு வைங்க, தேடுறது கஷ்டம். கடை முழுக்க சம கூட்டமா இருக்கு.
சும்மா இரு பெரிய பொண்ணு, இவ்வளவுக்கு துணி எடுக்கலன்னா கூட பரவாயில்ல, நானும் அந்த மனுஷனுக்கு ஃபோன் பண்ண மாட்டேன். லட்சம் அப்படிதான், இப்பதான் கல்யாணம் ஆன புது பொண்ணு மாதிரி மினுக்கும். இந்த பிள்ளைகளோட ஃபோன் பண்ண சொல்லு பெரிய பொண்ணு. ஃபோன் பண்ணி ஐயா அப்பா எங்க இருக்காவ என்னன்னு கேட்க சொல்லு. தண்டபாணி என்ன பஜாருக்கு வந்துட்டாருன்னா எப்படியும் பிள்ளைகள தேடுவார்ல. ஆமா பெரிய பொண்ணு, உமா சொல்றதும் சரிதான். நீங்க வீட்டுக்காருக்கு அவ்வளோ ஃபோன் அடிக்க சொல்லு. அவரு ஃபோன் அடிச்சேன்னா உடனே எடுப்பாரு.
சரி இருங்க, உங்க பிள்ளைகள்கிட்ட சொல்லி பாக்கேன். இங்க பாருங்க, என் மாமியா கிளவிய விட்டேன்னா அந்த பொம்மை சேலையை உருவி அது கட்டிக்கிடும் போல இருக்கு. என்ன உருவு உருவுது.
சும்மா இல்ல பெரிய பொண்ணு. ஏன்னா பெரிய பொண்ணு, இந்த சேலைலாம் என்ன விலை இருக்கும்?
அந்த சேலையாத்தே ஒரு முந்நூறு நானூறுரூவா இருக்கும்.
அப்படியா, அவ்வளோதான் இருக்குமா? நான் கூட நிறைய விலை இருக்கும்ல நினைச்சேன். முந்நூறு நானூறுனா எடுக்கலாமாடே. ஆனால் இந்த சேலையை விசேஷத்துகளுக்கு கட்ட முடியாது, வீட்டில் இருக்கும்போது சும்மா கட்டிக்கிடலாம். அக்கம் பக்கம் போகிறதுக்கு நல்லா தான் இருக்குது. நல்லா லேசாக இருக்குது பத்துக்க, வெயிட் இல்லாமல் கட்டுனா கட்டியிருக்கிறது கூட தெரியாது, அந்த அளவுக்கு லேசாக இருக்குது பத்துக்க. எனக்கு இந்த கலரும் பிடிச்சிருக்கு, நல்லா பூ போட்டதாக இருக்குது பத்துக்க. எடுத்துக்கிட்டா?
தெரியுது, பக்கம் பக்கமா பிடிச்சிருக்குன்னு வசனம் பேசும்போதே தெரியுது. இந்த சேலையை தானே எடுக்க போறீங்க? இதை எடுத்துட்டு சும்மா இருப்பீங்களாக்கும். வேற என்ன ஃபங்க்ஷனுக்கு கட்டிய மாதிரி சேலை வேணும்னு வேற கேட்பீல.
ஆமாடா, வேற இதை மட்டுமா போட்டுக்கிட்டு இருக்க முடியும்? உங்கள் அண்ணன் வீட்டில இருந்து தானே எடுத்து தரவ. கூட ரெண்டு சேலை எடுத்து தந்தா என்ன, முந்நூறுரூவா கூட இல்லாமல் கிடக்க உங்க அண்ணே. பாத்தியெல்லாம் லட்சு, வாங்குறது வாசிலையா இருந்தாலும் கிளவி எவ்வளோ உஷாரா இருக்கு. இதுவே இது காசுலையா இருந்தா எப்படி யாருக்காவது வாங்கி கொடுக்குமா சொல்லுங்க? பெரிய பொண்ணு அண்ணே வாங்கி கொடுக்காவன்னா தான் இது அதுங்குது பாருங்க. சும்மா இருளா உமா, காதுல கேட்டுற போகுது. கேட்டா கேட்டுட்டு போட்டோம், நான் என்ன பொய்யா சொல்லியே?
சரித்தே எடுத்துக்கிடுங்க, அப்புறமா பில்லு போடும்போது சேர்த்து கொடுத்துக்கிடலாம்.
ஆ சரி பெரிய பொண்ணு.
ஏ அப்ப அந்த கிழவிக்கு மூஞ்சில என்ன சிரிப்பப்பா.
நானும் பெரிய பொண்ணு இடத்துல இருந்தேன், ஒரு கர்ச்சிப்பு கூட வாங்க விட முடியல இந்த கிழவிய. இப்போ என்ன சொன்னா பூமாரி? இவ்வளவு நேரம் வெளியே தான் நின்னாலாம். அவிய பாட்டி ஒரே உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு போன போட்டு திட்டிக்கிட்டு இருந்தாவலாம். அந்த இப்பதான் உள்ள போனேன்னு சொன்னா. அய்ய பாட்டிக்கு இப்ப துணி பார்த்துக்கிட்டு இருக்காவலாம். அப்பனா சின்ன பொண்ணு அவ தெரியலையே, அவளை பத்தி ஒண்ணுமே சொல்லலையே இவ. அப்பனா சின்ன பொண்ணு எங்க இருக்கான்னு முத ஃபோன் பண்ணி கேளுவே.
என் பிள்ளைகளா, உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டியலா எங்க இருக்கவ என்னன்னு?
ஆ சொல்லுங்க தே. இல்ல தே, பூமாரிக்கு தான் ஃபோன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கடைக்குள்ள நிற்காவலாம், ஐயா பாட்டிக்கு துணி பார்த்துக்கிட்டு இருக்காவலாம். ஏன்னா அதெல்லாம் இருக்கட்டும், நம்ம கடைக்குள்ள தானே போறோம், பார்த்துக்கிடலாம். உங்க அப்பா எங்க என்னன்னு ஃபோன் பண்ணி கேளுங்களா. அவர் வந்தா தானே வேற உங்களுக்கு துணி எடுத்து தரதுக்கு காசு. ஆனா அம்மா எதுவும் காசு கொண்டு வரல, அதனால அம்மா எடுத்து தருவான்ல அசால்ட்டா இருக்காதீங்க. உங்க அப்பா எங்க இருக்காரு என்னன்னு கேளுங்க. இல்லைன்னா காசை எடுத்துட்டு வந்து ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு கிடக்க போறாரு.
ஐயோ அது வேறயா? ஆமாடா, காய் கீழே கொண்டு வந்து வித்துட்டு கையில காசு இருக்கும்ல, எதுவும் பண்ணிட போறாரு, பாத்துக்கிடுங்க, எனக்கு தெரியாது. சரிம்மா இரு, அப்ப நாங்க சீக்கிரம் ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கோம். ஆ சீக்கிரம் கேளுங்க கேளுங்க.
எப்ப சோனி சீக்கிரம் ஃபோன் பண்ணு அப்பாக்கு.
எல்லாம் பெரிய பொண்ணு, உங்க மைனி எங்க இருக்குன்னு தேடணும். அதுகிட்ட போனா தானே உனக்கு நீ சேலை எடுக்க முடியும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை லட்சு. அவிய பாட்டுக்கு அவியலுக்கு வேணுங்கிற துணியை எடுப்பாவ. நம்ம போனதை நமக்கு துணியை எடுத்தோமா இதுக்கு பில்லை போடுங்கன்னு சொன்னோன்னா போட்டு அவிய காசை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாவ. நம்மளுக்கெல்லாம் பெருசாயே எதிர்பார்த்து காத்திருக்க மாட்டாவ. எங்கள் அண்ணன் தான் வேணா காத்திருப்பாரு.
எல்லாம் உன் வீட்டுக்காரனும் மாமியாரும் எங்க? இந்த கடை வெளில தேடியதுக்கே பெரும்பாடா இருக்கும் போல இருக்க, கடை முழுக்க கூட்டமா இருக்கு. நீ உன் மாமியாரையும் வீட்டுக்காரரையும் உன் பிள்ளைகளையும் எங்க போய் தேட போறா? ஐயா நான்லாம் ஒன்றும் தேடிட்டு நடக்கணும்னு அவசியம் இல்லை. அது எங்கனையும் போய் துணி எடுத்துட்டு வரட்டும். நான் கையில காசை வாங்கிட்டு விட்டுட்டேன்ல. இங்கனையும் பஜார்லயோ பஸ் ஸ்டாண்ட்லயோ பார்த்தா பார்த்துக்கிட வேண்டியதுதான். இல்லைன்னா துணி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் பார்த்துக்கிடலாம். ஆ எப்ப எங்க இருக்கியே?
ஆ சொல்லு மக்களே. அப்ப இங்க சந்தையில தான் இருக்கேன்.
அப்பா எங்க இருக்காவன்னு கேளு.
இரு இரு கேட்கேன், சந்தையில தான் இருக்கேங்க அவ.
என்ன மக்களே வந்துட்டீங்களா?
ஆமாப்பா, நாங்க இங்க துணி கடைக்கே வந்துட்டோம். பெரிய பொண்ணத்தை கார்ல வந்தோம், அம்மையும் வந்திருக்கா.
அப்படியா? எந்த துணி கடையில இருக்கிய?
சின்ன துறை கடைப்பா.
ஆ ஆ அங்கேயா? சரி சரி, நீங்க அங்கேயே இருங்க, நான் வாரேன். அப்பா இப்பதான் காசு வாங்கிட்டு கிளம்பியிருக்கேன். அங்க சீக்கிரம் வந்துருவேன், ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன்.
ஆ சரிப்பா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
ஆ வாரேன் வாரேன் இருங்க.
இப்ப என்ன சொன்னவ அப்பா? வரவலாமா?
ஆமா ஆமா, கடையை சொல்லிட்டே வரேன்னாவ.
எப்ப நல்ல வேலை கரெக்டான நேரத்தில் தான் ஃபோன் பண்ணியிருக்கோம். காசு கைக்கு வந்தது ஆள் வேற எங்கேயாவது போனோன்னா கஷ்டம்தான்.
எல்லாம் என்ன சொல்லியாரு உங்க அப்பன்? ஆ இந்த வந்துட்டாவலாமா, பத்து நிமிஷத்துல இங்க வந்துருவேன்னாவ. காயை வித்து காசு வாங்கிட்டாவலாம். கடை லெக்க கரெக்டா சொன்னீங்களா? ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், இந்தா பத்து நிமிஷத்துல வந்துருவேன்னாவ. அப்படியா, சரி சரி. எல்லாம் பெரிய பொண்ணு வாங்கலாம், நம்ம உள்ள போய் துணி பார்க்கணும்னா பார்ப்போம். அவர் வந்தாருன்னா மறுபடியும் போன் அடிப்பாரு, அப்ப பாத்துக்கிடலாம்.
ஆ சரி லட்சு, வாங்க அப்போ.
ஏ பிள்ளைகள நீங்களும் வாங்க, துணியை பார்த்து எடுத்துக்கிட்டு இருங்க. உங்க அப்பா வந்தாருன்னா போன் அடிப்பாரு.
ஆ சரிம்மா.
எல்லாம் சின்ன பொண்ணு, இது நல்லா தானே இருக்கு, இதை எடுக்கலாம்ல. இந்த துணிக்கு என்ன குறைச்சலுங்க, எடுத்து போடிய துணியெல்லாம் நல்லா இல்ல நல்லா இல்லன்னுகிட்டே இருக்கா. இந்த துணியோட விலை என்ன சொன்னாருன்னு கேட்டியா இல்லையா?
போம்மா, எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
ஆமா உனக்கு பிடிக்காது, நான் எதை எடுன்னு சொல்லியேன்னா அதை எடுக்காண்டா.
எப்ப பாருங்கப்பா அம்மைய, எனக்கு இந்த துணி பிடிக்கலங்க, இதை எடு எடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. விலை அதிகம்னா எடுக்க முடியுமா? எனக்கு பிடிச்சாதானே எடுக்க முடியும். இந்த கொம்மிக்கு பிடிச்சா இவளையே எடுத்து போட்டுக்கிட சொல்லுங்க, எண்ணெயெல்லாம் எடுக்க சொல்லாதீங்க சொல்லிட்டேன். எனக்கு இந்த கலரே பிடிக்கலாமா?
பாருங்க அவ என்ன திமிரா பேசியான்னு. எல்லாம் நீங்க கொடுக்க செல்லந்தான்.
பத்ராளி, பிள்ளைக்கு பிடிக்கலன்னா விடு, வேற துணியை பாரு. நீ எதுக்கு இதே எடுக்கணும்னு சொல்லி பிடிவாதமா இருக்கா?
நீங்க இப்படியே அவ போற போக்குக்கெல்லாம் போய் இப்படி கழுதையா ஆக்குங்க அவளை. இப்பயே ஒரு பேச்சும் கேட்காண்டங்க, பறவை வளர்ந்தப்புறம்லாம் என்ன நீ இருப்பாளோ தெரியல நீங்க குடிக்க செல்லத்துக்கு.
இங்க பாரு பத்ராளி, ஒரு சாதாரண விஷயத்தை நீ இவ்வளோ பெருசா ஊதி ஊதி பெருசாக்காத. அவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ உனக்கு பிடிக்காத ஒரு கலர் சேலையை நான் உனக்கு எடுத்தா நீ சும்மா இருப்பியா? நீ அதுக்கு நாண்டுக்கிட்டு நிப்பல்ல. அது மாதிரி தான் பிள்ளையும் உன்னே மாதிரி அப்படியே இருக்கா. உன் அவளுக்கு பிடிக்காத கலரை நீ செலக்ட் பண்ண அவ கோவதான் படுவா. அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு போறா, விடு.
உடனே வந்துருவியரு என்னைய குறை சொல்றதுக்கு. எல்லாம் உனக்கு என்ன துணி பிடிச்சிருக்க நீயே எடும்மா, நான் ஒன்றும் சொல்லல.
நான் எனக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டியே, நீ உனக்கு சேலை எடுக்கணும்னா போ, போய் சேலை எடுக்க பாரு.
என்னமோ பண்ணு போ.
என்ன மக்களே, உன் ஃப்ரெண்டோட சேர்ந்து எதுவும் குரூப் துணி எடுக்க போறியோ? இன்னும் பிளான் பண்ணலப்பா. இந்த பிள்ளைகள்லாம் வாரேன்னு சொல்லிச்சுவே, எங்கே கிடக்கு என்னன்னு இனிமே தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். சரி சரி, கேளு கேளு. நான் உங்க அம்மா பின்னாடி போறேன், இல்லாட்டினா கத்துவா. பத்திரமா நீயும் பின்னாடியே வா. கடையில வேற கூட்டம் அதிகமா இருக்கு, அதனால எங்கனையும் காணாம காணாம போயிடாத. உன் உயரத்துக்கு உன்னையே தேடி கண்டுபிடிச்சிடலாம், இருந்தாலும் சொல்லியேன், நீ கவனமா வா என்ன. ஆ சரிப்பா.